Sindhu Bhairavi today episode. Bhairavi வந்து அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அப்போ சம்பத் வேணும்னே பிளான் பண்ணி பைரவி கிட்ட பிரச்சனை பண்ணவும் ஆறுமுகம் காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் போகிற ஆறுமுகம் பைரவி கிட்ட எந்த ஒரு விஷயமும் பேசாமல் சைலண்டாக தான் வருவாங்க. ஏன்னா நம்ம ஏதாச்சும் பேசினோம்னா தேவையில்லாமல் வந்து அவளும் கோவப்படுவா, எதுக்கு நம்ம எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக வந்துட்டு இருப்பாங்க. அப்போ பைரவி, என்ன நாங்கள் எல்லாரும் முன்னாடி உன்னை திட்டினது உனக்கு அசிங்கமாக போச்சா, அதனால தான் நீ பேச மாட்டேங்கிறியான்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, உன்னை பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையேன்றாங்க. ஏதோ இவனை கோவமாக இருக்கிற மாதிரிலாம் தெரியுது, என்ன விஷயம்ன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பைரவி, நான் நார்மலாக ஓகேவாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை ஆறுமுகம், ஏன்னா நீ வந்து அதுக்கேற்ற மாதிரி தானே நடந்துக்கிற, கொஞ்சமாச்சு நாலேஜோடு இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் எப்படி இருக்கணுன்றதை நம்ம கற்றுக்கணும் முதல்லன்றாங்க. அதை விட்டுட்டு நீ தேவையில்லாமல் சஞ்சய் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா அப்போ கோபம் வருமா வராதா அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கு ஆறுமுகம் எதுவுமே பேசாத அவங்க கீப்பப்லேயே வருவாங்க. என்ன நான் பேசிட்டே இருக்கேன், உன் பாட்டுக்கு நீ சைலண்ட்டாக இருந்தா என்ன சொல்லுன்றாங்க. நீ உன் பாட்டுக்கு பேசுறியா சொல்ல போறியா இல்லையா அப்படின்றாங்க. நான் சொன்னால் மட்டும் நீ புரிஞ்சுக்க போகிறதில்ல பைரவி, ஏன்னா அந்த சஞ்சய் தான் நீ நம்ப போகிற, என்னவா நீ நம்ப போகிற அப்படின்றாங்க. எப்பவும் நீ என்னை நம்ப போகிறது இல்லைன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு பைரவி, இனிமேலும் வந்து வேஸ்ட்டு தான் நான் உங்ககிட்ட பேசுறதுன்றாங்க. ஒரு நாள் அந்த சஞ்சயுடைய உன்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே புரிய வரும், அப்போ நீ எல்லாம் தெரிஞ்சுப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒன்றுமே புரியல நம்ம பைரவிக்கு, என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி. அப்புறமா அவங்களுக்கு லைட்டாக அங்கங்கே அடிபட்டு இருக்கும். அந்த நிலைமையில அன்னபூரணி பார்த்துட்டு, என்னாச்சு பைரவி, என்ன இது உனக்கு காயமாக இருக்கு, என்ன பிரச்சனைன்றாங்க. அம்மா அந்த சம்பத் தேவையில்லாத பிரச்சனை பண்ணாமா, அதனால நடந்தது தான் இதுன்றாங்க. பைரவி பார்த்து இருந்திருக்க கூடாதம்மா, இப்படி ஆகி போச்சு அப்படின்றாங்க. ஐயோ அத்தை அதெல்லாம் ஒன்றுங்க இல்லை அத்தை, நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா ஹேடா கூடமா ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது சொல்லு, எங்கே பார்த்தியா உன்னுடைய நிலைமை இப்போ இப்படி இருக்கு அப்படின்றத சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தை நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, நீங்கள் ஏன் இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அத்தை அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு வாங்க. அப்புறம் ஆறுமுகம் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பைரவியால் அங்கே ஆயில்மெண்ட் போட்டு போடவே முடியல, அவங்களால ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்மளுடைய பைரவியை வந்து ஆறுமுகத்துக்கிட்ட எனக்கு இதை ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு உடனே ஆறுமுகம் என்ன ஹெல்ப்பு இல்லை, என்னால் பின்னாடி ஆயில்மெண்ட் போட்டுக்க முடியல, எனக்கு ஆயில்மெண்ட்டை மட்டும் போட்டு விடுறியான்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் பைரவிக்காக ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு விடுறாங்க. அப்போ ஆறுமுகத்துக்குமே பைரவி போட்டு விடுறாங்க. ஏன்னா அவங்களுக்குமே வந்து லைட்டாக அங்கங்கே அடிபட்டு கீறல் மாதிரி விழுந்திருக்கும். ஆறுமுகம் வேண்டான்னு சொன்னாலே பைரவி போட்டு விடுறேன்னு போட்டு விடுவாங்க. என்ன போக போக கண்டிப்பாக நீ என்னை ஏற்றுப்ப பைரவின்றாங்க. சீக்கிரமாக உனக்கு என் மேலே காதல் வரும். காதலா காதலும் வராது ஒன்றும் வராதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் வராது, கண்டிப்பாக வரும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார், தேவையில்லாத நீ இது பண்ணிட்டு இருக்க. இல்லை பைரவி, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் உன்னை உசுருக்கு உசுராக காதலிக்கிறேன், அதே மாதிரி கண்டிப்பாக வந்து நீ என்னை ஏற்ற பண்ணுற நம்பிக்கை எனக்கு இருக்குன்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க.
ஆறுமுகம் பேசிட்டு போனதுமே அந்த அளவுக்கு பைரவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் இப்படி எல்லாம் பேசி பேசியே வந்து நம்ம மனசை மாத்திடுறான், இவனை புரிஞ்சுக்கவுமே முடியல. ஒரு நேரம் இப்படி நடந்துக்கிறான், மறு நேரம் அப்படி நடந்துக்கிறான், என்ன மாதிரி ஆளுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய பைரவி இருந்துட்டு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய சிந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அவங்க மனசுல இருக்கிற அந்த டவுட் வந்து கிளியர் ஆயிடுச்சு. நம்ம சிவாவுமே சொல்லியிருப்பாங்க, அதனால அவங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. மகா இருந்துட்டு, ஏ சிந்து எங்கே சந்தோஷமா இருக்கிறியோ இருந்து கொடின்றாங்க. கண்டிப்பா சிவா உன்னை வீட்டை விட்டு துரத்த தான் போறான், ஏன் அவன் வாழ்க்கையை விட்டு துரத்த தான் போறான்றாங்க. அவனுக்கு கொஞ்சம் கூட செட் ஆகாதவ தாண்டி நீ, ஆனா அவன் உன்னை அவனுடைய வாழ்க்கையில வச்சுட்டு இருக்கானா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்றாங்க. கண்டிப்பா என் புள்ள என்னுடைய பேச்சை மீறவும் மாட்டான்றாங்க. எனக்கு வாக்குமே கொடுத்துருக்கான், கண்டிப்பா வந்து உன்னை பழி வாங்கிறதுக்காக தான் என் புள்ள இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு புரியுது அத்தை, ஆனா நீங்க நினைக்கிறது நடக்காதுன்னு சிந்துவும் மனசுல நினைச்சிட்டு சிரிச்சுட்டு போறாங்க. அப்ப நம்மளுடைய மகா என்ன இவன் லூசு மாதிரி சிரிச்சுட்டு போறா, என்ன நடக்குதுங்கன்ட்டு கோவமா இருக்காங்க. அப்ப ஸ்னேகா மகாவுக்கு கால் பண்றாங்க. சொல்லுமா ஸ்னேகா என்ன விஷயம்ன்றாங்க. ஆண்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் நான் கால் பண்ணேன். முக்கியமான விஷயமா, அப்படி என்னம்மா விஷயம் அது அப்படின்றாங்க. அப்புறமா விஷயத்த சொல்றாங்க. இது மாதிரி தான் வந்து நான் சிவா கிட்ட சொன்னேன், ஆனால் சிவா என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கான். நான் நிறையவே பிளான்ஸ் ஐடியாஸ் எல்லாம் வச்சுருக்கேன் ஆண்டி, கண்டிப்பாக நீங்கள் தான் சிவா கிட்ட பேசி எப்படியாச்சும் சிவாவை அந்த ப்ரோக்ராமுக்கு அனுப்பி வைக்கணும் ப்ளீஸ் ஆண்டின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. ஏமா ஸ்னேகா நீ என்னோட வீட்டுக்கு மருமகளாக வரப்போருவேன், என்னுடைய மருமக ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு கேட்குறான்னா அதை நான் செய்யாத போயிருப்பேன்னா கண்டிப்பாக உனக்காக நான் அதை செய்வேன்றாங்க. அதனால் பெருசாக அதை பற்றி நினச்சி நீ கவலைப்பட வேண்டாம், எப்படி வந்து நான் சிவாவுடைய மனசை மாற்றி அங்கே அனுப்புறேன்னு மட்டும் பாருன்றாங்க. இதுக்கு போய் எல்லாம் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு உனக்கு சிவா எதுவும் கேட்கலன்னு வச்சுக்கோங்க என்கிட்ட சொல்லு, நான் அந்த விஷயத்த பார்த்துக்கிறேன். சரி ஓகே ஆண்டி, சிவா ப்ரோக்ராம் வந்துடுவான்ல, நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம்ல, தாராளமான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணு, சிவாவை நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன்றாங்க. சரி ஓகே ஆண்டின்றாங்க. இந்த இடத்துல சிவா நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பான்றாங்க. சொல்லுங்கம்மா என்ன விஷயம்? இது மாதிரி ஸ்னேகா வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டாலுமே நீ ஏன் வரமாட்டேன்னு சொல்லிட்டியான்றாங்க. இல்லைம்மா எனக்கு போக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றாங்க. ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை? ஸ்னேகா என்னென்ன வேலை பண்ணான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மீறியும் நான் எப்படி போவேன்னு நினச்சிங்க, எனக்கு விருப்பமே இல்லை போகவுன்றாங்க. அதை நினச்சாலே அந்த அளவுக்கு கோபமும் வெறுப்பும் மட்டும்தான் எனக்கு அதிகமாகுது. அதனால என்னால் போக முடியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கன்றாங்க. அதுக்கு நம்முடைய மகா இருந்துட்டு, சிவா நானுமே வர வர உன்னுடைய ஆட்டிடியூடு எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஏன்னா அந்த சிந்துவை ஏற்றுட்டு வாழ ஆரம்பிச்சிட்டியான்றாங்க. ஸ்னேகா உனக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கா, அது இல்லாத நீயும் ஸ்னேகாவும் எந்த அளவுக்கு காதலிச்சிங்கன்றது தெரியும். ஆனால் அது எல்லாமே மறந்து இப்போ நீ இப்படி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை சிவா, நீ நடந்துக்கிறதுமே சரியில்லைன்றாங்க.
அதனால அம்மா சொல்கிறத கேளு. ஸ்னேகா கிட்ட நான் சிவா கண்டிப்பாக அந்த ப்ரோக்ராமுக்கு வருவான் அப்படின்ட்டு வாக்கு கொடுத்துருக்க, நீ கண்டிப்பாக அந்த ப்ரோக்ராமுக்கு போனாமா யாரம்மா கேட்டு இப்படி எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்றாங்க. என்னால் போக முடியாது, ஏன்னா ஸ்னேகா பண்ணது ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம்ன்றாங்க. அப்படி இருக்கும்போது போக முடியாது. ஸ்னேகா பண்ணது பேர் நம்பிக்கை துரோகம்னா அப்போ சிந்து பண்ணதுக்கு பேர் என்ன சிவான்றாங்க. நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, அந்த சிந்துவை ஏன் காப்பாற்றணும்னு நினைக்கிற, இதெல்லாம் நினைச்சாலே எனக்கு கோபமும் வருது. எனக்கு இப்படி இருக்குன்னா அப்போ ஸ்னேகாவுக்கு எப்படி இருக்கும், நீ ஏன் அவளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்க சிவான்றாங்க. தயவு செஞ்சு அந்த ப்ரோக்ராமுக்கு நீ போன்றாங்க. உடனே சிவா வந்து யோசிக்கிறாங்க, அம்மா சொல்கிறேன் ஏதாச்சும் அம்மாவுடைய பேச்சை கேளுடான்றாங்க. சரிம்மா நான் போகிறேன்ற மாதிரி சொல்லவும் அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. உடனே ஸ்னேகாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன சட்டி பேசுனீங்களான்றாங்க. ஆமாம் நான் பேசிட்டேன்றாங்க. அவன் வரதா சொல்லியிருக்கான். உண்மையா ஆண்டி அப்படின்றாங்க. ஏமா என் மேலே நம்பிக்கை இல்லையா, அவன் என்ன சொன்னாலும் என் புள்ள கேட்க மாட்டான்னு நினச்சிட்டியா என்ன அப்படின்றாங்க. சரி சரி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சரிங்க ஆண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷன்றாங்க. சரி நீங்கள் வரீங்களா? இல்லை இல்லைம்மா சண்டையில் நான் வேறு எதுக்கு, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. மனசுக்கு இப்போ தான் நிறைவாக இருக்காண்டி. நான் கூட வந்து என்னவோ நினச்சேன், அவ்வளோதான் சிவா வரமாட்டான் அப்படின்னு நல்லா நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ சிவா வருவான்னு நீங்கள் சொன்னதே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்குன்றாங்க. மனசே நிறைஞ்சு போயிடுச்சுன்றாங்க. கவலைப்படாத, இனி சிவா ஏதாச்சும் நீ சொல்கிற பேச்சை கேட்கலன்னா நீ எனக்கு கால் பண்ணு, நான் அந்த விஷயத்தை பார்த்து முடிச்சு வைக்கிறேன்றாங்க. சரி ஓகே ஆண்டின்றாங்க. சரிம்மா நீ ரெடியாக அதுக்கான வேலைகளும் பண்ணுமான்றாங்க. சீக்கிரமாக சிவாவுடைய மனசில் இடம் பிடிச்சி நீங்கள் நினச்ச மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்யணுன்றாங்க. சரி ஓகே ஆண்டி நீங்கள் சொல்லிட்டீங்களே அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரொம்பவே கவலையோடு இருக்காங்க நம்ம சிவா இருந்துட்டு. அம்மா வேற சொல்லிட்டாங்க இப்போ போகணும், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, போகவுமே எனக்கு பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷனில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்யறது அப்படின்ட்டு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய பெரியம்மா இருந்துட்டு, சிவா நான் உன்னை ரொம்ப நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சிவா, என்ன ஆச்சு, என்ன அப்படி பயங்கர யோசனையில் இருந்துட்டு இருக்க அப்படின்னுவாங்க. அதுவாமான்றாங்க. அதுதான் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்புறமா இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவ்வளோதானே போயிட்டு வா சிவா ஃபங்க்ஷனுக்குன்றாங்க. இங்கே பாரு நீ போகிறது மாதிரி சிந்துவை கூட்டிகிட்டு போன்றாங்க. சிந்துவாமா நீ சிந்துவை கூட்டிகிட்டு போ, நீ எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டான்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிளான் பண்ணுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட மகா ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த அக்காவை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, லாஸ்ட் மினிட்ல இப்படி பண்ணிட்டாங்களேன்றாங்க. சரி நாம் ஒன்று பண்ணால் யோகா ஒன்று இப்படி ஒன்று தயார் பண்ணி விட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு சுத்தமாக புரியல. அந்த அளவுக்கு பயங்கர டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்முடைய மகா இருந்துட்டு. உடனே வந்து சிவா கிட்ட போய் நீங்கள் பாரு சிவா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா, அவன் பெரியம்மா பேச்சு கேட்டு நீ அப்படியே போகலான்னு சொல்லி எல்லாம் முடிவெடுத்துட்டு இருக்காதுன்றாங்க. அது மாதிரி எல்லாம் போக வேண்டாம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. நீ மட்டும் போன்றாங்க. இங்கே பாருங்கம்மா நான் பெரியம்மா கிட்ட சொல்லிட்டேன், இப்போ நான் மட்டும் போனால் அது ரொம்பவே தப்பாகவும் ஆயிடும்ன்றாங்க. அதனால நான் பெரியம்மா சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து சிந்துவை கூட்டிகிட்டு தான் போவோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. ச்சே என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே தெரியல அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியம்மா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்ற மாதிரி பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க மகா. அவங்களுடைய ஹஸ்பண்ட் இருந்துட்டு, உனக்கு கொஞ்சமாச்சும் விவஸ்தையே இல்லையா மகா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? சூரிய அதாவது நம்மளுடைய சிந்துவும் சிவாவும் ஒன்றா போனால் உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுன்றாங்க. எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ நினச்சிட்டு இருக்கன்றாங்க. உன் பிள்ளையும் மருமகளும் சந்தோஷமாக இருக்கணுன்றது உன்னுடைய ஆசையே கிடையாதா? ஆமாம், அந்த சிந்துவும் இவங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய ஆசைன்றாங்க. எனக்கு அதை பார்த்தாலே கோவம் கோவமாக வருதுன்றாங்க. ச்சே, நீ ஏன் சிந்துவை இந்த அளவுக்கு வெறுக்கிறன்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ நினைக்கிறாங்க நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. சிந்து அந்த அளவுக்கு நல்லவ, ஆனால் அவளுடைய அன்பும் பாசமும் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நீ அவளுடைய அன்பும் பாசமும் புரிஞ்சுப்ப. இப்போ புரிஞ்சிக்காம நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்றத சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் கண்டிப்பாக நான் அந்த சிந்துவை என்னுடைய மருமகளாக எந்த காரணத்தை கொண்டு ஏற்றுக்கவே மாட்டேன்றாங்க. அவளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோவம் மட்டும்தான் வருதுன்றாங்க. ஆனால் போயும் போயும் நீங்கள் அவளை ஏற்றுக்க சொல்லிட்டு இருக்கீங்களா? என்னுடைய மனசில் என்றைக்குமே அந்த சிந்து கிடையவே கிடையாது. என்னுடைய மருமக அது எப்பவுமே ஸ்னேகா மட்டும்தான்றாங்க. அதையும் பார்க்கலாம். நீ அந்த ஸ்னேகாவை இந்த அளவுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஸ்னேகா அதுக்கு தகுதியானவளே கிடையாது. அது புரியாமல் நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்கணும் எனக்கு தெரியல அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து மகா இருந்துட்டு இந்த ஆளுக்கு வேறு விவஸ்தையே இல்லைன்னுவாங்க. உடனே உங்களோட தம்பி இருந்துட்டு இசைக்கு என்னக்கா நடக்குதுங்க அப்படின்றாங்க. இவர் வேறு இப்படியெல்லாம் பேசிட்டு போறாரு, டே நீ வேறு சைலண்டாக இறான்றாங்க. அவர் அப்படி தான் பேசுவார், அதை கண்டெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது சரியா? எப்படியாச்சும் ஸ்னேகாவை இந்த வீட்டுக்கு மருமகளா நம்ம கொண்டுட்டு வந்துடணும்டா, நம்ம நினச்ச மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கணும்டா இசைக்கின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலையப்படாத சரியா, நாம் நினச்ச விஷயம் கண்டிப்பாக நடக்கும்ன்றாங்க. இதுக்கு போய் நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஃபீல் பண்ண வேண்டாம், எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காயத்ரி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பைரவி காயத்ரி கிட்ட போயிட்டு என்னாச்சு காயத்ரி, ஏன் இப்படி இருக்கன்றாங்க. காயத்ரி இங்கே பாரு, உங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காது சரியா? கண்டிப்பாக உனக்கு ஆசைப்பட்டவரோட கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் கொண்டு நீ ஏன் இந்த அளவுக்கு கவலையோடு இருந்துட்டு இருக்கன்றாங்க. எதை நினச்சுமே நீ கவலைப்பட வேண்டாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை நீ என்னால் எல்லாருக்கும் கஷ்டம், அதனால எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்க சொல்லுன்றாங்க. தேவையில்லாமல் இப்படியெல்லாம் நினைக்காத, நீ இப்படி நினைக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை நீ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்ன கஷ்டமாக இருக்குது? இங்கே பாரு, அதெல்லாம் எதுவும் இல்லை சரியா, நீ தேவையில்லாத விஷயங்கள்லாம் நினைக்காத, உனக்கு கண்டிப்பாக என் பையனோட கல்யாணம் நடக்கும், நான் அந்த கல்யாணத்தையும் பண்ணி வைப்பேன்றாங்க. அதனால் தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் நினச்சி நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பைரவி சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
காயத்ரி காயத்ரி அது இதுன்னு சொல்லி எல்லாம் சமாதானப்படுத்தின பிறகு காயத்ரியுமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. பார்த்து ஆறுமுகம் இருந்துட்டு என் ஃபேமிலியை எந்த அளவுக்கு இவன் நேசிக்கிறா, அது உண்மையிலே எனக்கு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டுருக்காங்க ஆறுமுகம். அவள் என் கூட சந்தோஷமாக இருக்காளோ இல்லையோ, ஆனால் எப்படியோ இவங்க கூடயாச்சும் வந்து அவள் சந்தோஷமாக இருக்காளே, அதுவாச்சும் எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷமாக தான் இருக்குன்றாங்க. எப்போவும் இவங்களாச்சும் இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாகிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட சினேகா சிவா கிட்ட போயிட்டு ஒரு தனியாக போயிட்டு கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன்னுடைய மனசில் நீ என்ன நினச்சிட்டு இருக்க சிவான்றாங்க. நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன் என்ன நினச்சிட்டு இருக்கையா, இங்கே பாரு நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. நான் அவ்வளோ தூரம் சொன்னேன், உன்னை மட்டும்தானே வர சொன்னேன், போய் போய் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையான்றாங்க. நீ ஏன் இந்த அளவுக்கு மோசமான வேலையை பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு இதெல்லாம் நம்மளோட கிளாஸ்மேட்டு சினேகா தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காது, என்னுடைய இதுதான் சிந்து, அப்படி இருக்கும்போது நான் சிந்துவை கூட்டிகிட்டு வரதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்றாங்க. நீ இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காது சரியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிந்து கூட ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சினேகா அப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. அவங்க க்ளோஸாக இருக்கிறதெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுடைய சினேகாவுக்கு ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்கு. அவங்களுடைய அப்பா என்னம்மா ஆச்சுன்றாங்க. எல்லாமே போச்சுப்பா, நம்ம நினச்ச விஷயம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அப்பா இருந்துட்டு அந்த சிந்துவை நம்ம ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தாம்மா நாம் நினச்ச விஷயம் நடக்கும்ன்றாங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம நினச்ச விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கு என்ன செய்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிவா அந்த ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போன உடனே எந்த அளவுக்கு கோவப்பட முடியுமோ அந்த அளவுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்பா உங்களால் என்ன பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணுங்கப்பா, அந்த சிந்துவை ஏதாச்சும் பண்ணணுன்றாங்க. ஏன்னா இப்போ சிவா வந்து அவங்க கூட வந்திருக்கிறத பார்க்க பார்க்க எனக்கு கோபம் மட்டும்தான்ப்பா வருதுன்றாங்க. அதனால் அவன் நீங்கள் அவளை நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஆனால் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டுருக்காங்க. சொல்லிட்டு இல்லைம்மா கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணிடலாம், இதெல்லாம் நினச்சி நீ போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற பாரு, அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத அப்படின்ட்டு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிந்து வீட்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. என்ன சிந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க? இல்லை டாக்டர், அந்த ஃபங்க்ஷனுக்கு உங்க கூட நான் வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்றாங்க. அது நான் தானா அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயம் அதை நினச்சி நான் அவ்வளோ பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியான்றாங்க. உண்மையிலே டாக்டர் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுன்றாங்க. என்னால் அதில் வெளியே கூட வர முடியல தெரியுமா அப்படின்றலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சிந்து இது மாதிரி உன்னை அப்பப்போ எங்கேயாச்சும் வெளியே கூட்டிகிட்டு போகணுன்னா தாராளமாக சொல்லு, ஆனால் அதை விட்டுட்டு நீ வந்து இப்படி தங்கிட்டே இருந்தால் அந்த விஷயம் நடந் நடந்துருமா என்ன, நீ சொன்னால் மட்டும்தானே அது நிறைவேறுன்றாங்க. டாக்டர் அதை நீ சொல்லிட்டு இல்லை, எனக்கு கண்டிப்பாக என்னோடய சின்ன சின்ன ஆசைகளுமே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க நம்ம சிந்து சிவாவோ. இந்த அளவுக்கு அவங்க நெருக்கமாக இருக்கிறதெல்லாம் பார்த்த மகா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறமா வந்து சிவாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சிவா இவரை வந்து ரொம்பவே மாறிட்டேன்றாங்க. இந்த அளவுக்கு நீ மாறுவன்ட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை, நீ என்ன தாண்டா நினச்சிட்டு இருக்க உன்னுடைய மனசுலன்றாங்க. இந்த அளவுக்கு அந்த சிந்து உன்னை மாற்றிட்டாளான்றாங்க. நீ இனி சினேகாவை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லை போல உனக்கு, ஏன் அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் இங்கே பார், நீ ஒழுங்காக இருந்தேன்னா அது உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு நீ தேவையில்லாமல் சி ஸ்னேகாவுக்கும் துரோகம் பண்ணணும்னு நினச்சேன்னா அது ரொம்பவே தப்பாக போயிடும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. நான் எதுவும் தப்பு பண்ணலையேம்மா, நான் இருக்கிற விஷயத்த தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா என்னை நம்பி வந்திருக்கா சிந்து. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சிந்துவை என்னால் விட்டு கொடுக்க முடியாதுன்றாங்க. எப்படி உன்னால் இப்படியெல்லாம் மாற முடிஞ்சதுன்றாங்க. போயும் போயும் நீ இப்படியெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்முடைய அன்னபூரணி, நீ பேசிட்டு இருந்தது எல்லாமே நான் கேட்ட மகான்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ? சிவாவையும் சிந்துவையும் எப்படியாச்சும் பிரிக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையா? அவங்கள நீ சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டியான்றாங்க. எப்படி அவங்கள பிரிக்கலான்னு சொல்லிட்டு தான் பாப்பியா அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து காண்றாங்க. என்ன வந்து போய் இங்கே பார், தேவையில்லாமல் அவங்கள பிரிக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்கிறத இதோட ஸ்டாப் பண்ணிக்கோன்றாங்க. அவங்கள எப்படி சந்தோஷமாக வச்சுக்கலாம், எப்படி அவங்க சந்தோஷமாக வாழ விடலாம் அப்படின்ட்டு இதை பற்றி மட்டும் யோசி, அதை விட்டுட்டு அவங்கள பிரிக்கிறதை பற்றி மட்டும் தயவு செஞ்சு யோசிக்காத அப்படின்றத சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ச்சே, என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம என்ன சொன்னாலும் ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு இருக்காங்கன்றாங்க. ஆனால் முதல்ல வந்து இந்த சொத்து எல்லாமே நம்மளோட பேருக்கு மாற்றினா மட்டும்தான் சரியாக வரும்ன்றாங்க. இவங்களோட பேரில் இதை மாற்றி வச்சுட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே ஆகிக்கிட்டு இருக்குன்றாங்க. நானும் போனால் போட்டுன்னு பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் ரொம்ப தான் ஓவராக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. ஸ்னேகா கால் பண்ணி என்னமாச்சு அந்த சொத்து விஷயன்றாங்க. ஆண்டி அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டுருக்கு, நீங்கள் கவலையே பட வேண்டான்றாங்க. எப்படியாச்சும் வந்து நம்ம அந்த சொத்தை வந்து உங்களோட பேருக்கு மாற்றிடலான்றாங்க. நீங்கள் ஏன் ஆண்டி அதை நினச்சி அவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இல்லைம்மா, இங்கே நடக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா சீக்கிரமாக நான் நினச்ச விஷயம் நடக்கணுன்றாங்க. கண்டிப்பாக நடந்துரும்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. ஸ்னேகா வந்துட்டு கண்டிப்பாக சொத்தை மாற்றுவான், உங்களோட பேருக்கு இல்லை, அதை என்னோட பேருக்கு மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ரொம்பவே நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பா நம்மளை அந்த அளவுக்கு நம்புகிறாங்கப்பா, ஆனால் அவங்க நம்புறதுல ஒரு யூஸும் இல்லைப்பா, அது அவங்களுக்கு புரியவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. சிவா எனக்கு கிடைக்கலன்னா அந்த சொத்தை நம்ம எல்லாமே ப வாங்கிக்கிட்டோம்னா அப்போ நாம் நினச்ச விஷயம் தானேப்பா நடக்குன்றாங்க. கண்டிப்பாம்மா நாம் நினச்ச விஷயம் தான் நடக்குன்றாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம், இனி நம்ம ஃபீலே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக ஸ்னேகாவும் அவங்களுடைய அப்பாவுமே சிரிச்சிட்டு இருக்காங்க. நாம் நினச்ச விஷயம் கண்டிப்பாக நடக்க போகுது, அவங்க எல்லாரும் நம்மக்கிட்ட தோற்று போக போகிறாங்க அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க ஸ்னேகாவும் அவங்களுடைய அப்பாவும். ஸ்னேகா இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ணுறாங்க. ஆனால் அது தெரியாமல் எந்த அளவுக்கு நம்ப முடியுமோ அந்த அளவுக்கு நம்முடைய மகா ஸ்னேகாவை நம்பிட்டு இருக்காங்க. ஸ்னேகா இந்த சொத்து எல்லாமே அவங்களுடைய பேருக்கு மாற்றிக்கிட்டாங்க. அது தெரியாது தான் நம்ம மகாவுமே சைன் போட்டு கொடுத்துருப்பாங்க. எல்லாம் அவங்களுடைய பேருக்கு மாற்றிட்டு கடைசியாக வந்து நம்ம சொல்லலாம், அப்படி சொன்னால் தான் நம்மளுக்கு சிவாவுக்கும் நம்மளுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மைண்ட் செட்டில் நம்மளுடைய ஸ்னேகா இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே நாளைக்கு வந்து ஸ்னேகா வர சொல்லியிருக்காங்கன்னா நாளைக்கு நம்ம போயிட்டு அந்த பேப்பர்ல எல்லாம் வந்து சைன் போட்டு சொத்தை நம்மளுடைய பேருக்கு மாற்றிக்கலான்றாங்க. அக்கா இந்த மாதிரி அன்னபூரணி அம்மா இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களே, அவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணுற மாதிரி ஆயிடுது, டே என்னடா துரோகம் பண்ணுற மாதிரி இங்கே பார், ஒன்றும் துரோகம் பண்ணுற மாதிரி ஆக போகிறது சரியா, பெருசாக அதெல்லாம் நினச்சிட்டு இருக்காதுன்றாங்க. அவங்களே நம்மளை பற்றி யோசிக்கிறாங்களாடா, இல்லை இல்லைன்றாங்க. அப்படி இருக்கும்போது நாம் மட்டும் எதுக்காக அவங்கள பற்றி யோசிக்கணுன்றாங்க. நம்மளை பற்றி யோசிக்காத போது நாமளும் அவங்கள பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மகா இசக்கி கிட்டவே எல்லாமே அந்த சொத்துடைய விஷயம் எல்லாமே பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் அன்னபூரணி கேட்டுட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. மகா அப்படின்றாங்க. ஐயோ அக்கா கேட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகாவுமே அப்படியே அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமுல அன்னபூரணி மகா பேசின எல்லா விஷயங்களுமே வந்து ஒட்டு கேட்டுட்டாங்களா, இல்லை வேற ஒரு விஷயத்துக்காக மகாவை வந்து அந்த அளவுக்கு சத்தம் போட்டு கூப்பிட்டாங்களா? அதாவது அன்னபூரணிக்கு உண்மைகள் தெரிய வந்தால் இனி என்ன நடக்க போகுது, மகா அந்த வீட்டில் இருக்க போகிறாங்களா இல்லை வீட்டை விட்டு போக போகிறாங்களா, வரக்கூடிய பிரச்சனைகளை என்னெல்லாம் சொல்லி சமாளிக்க போகிறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.